ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு வைப்போம். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கு. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கு, அதையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கிடலாம். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது நறுக்கி வச்ச கத்திரிக்காவை உள்ளே போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிடுவோம். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்னா கத்திரிக்காய் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிடலாம். கத்திரிக்காய் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதுக்கு பிறகு ஒரு 3 சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கு, அதையும் நல்லா உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிடலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போது வீட்டிலே அரைச்ச மசால் பொடி 2 ஸ்பூன். நல்லா மசாலா காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது எலுமிச்சை சைஸ் நெல்லிக்காய் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு அதை பிழிஞ்சு எடுத்துருக்கு. அதையும் அந்த கத்திரிக்காய் காயோடு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 செகண்ட் நல்லா கொதித்த பிறகு அது பிறகு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த காயில் அந்த புளிப்பு பிடிச்சி கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கலாம். கொதித்ததும் தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு, நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.